அரிஷ்ட நாஷ யோகம் என்பது ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான யோகம் ஆகும். இது ஜாதகத்தில் ஏற்படும் தீமைகளை, அரிஷ்டங்களை நீக்கும் சக்தி வாய்ந்த யோகம் ஆகும். இந்த யோகம் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றம், நிதி வளம் மற்றும் சமூக மதிப்பு போன்ற பலன்கள் கிடைக்கும். 2025ஆம் ஆண்டில் அரிஷ்ட நாஷ யோகம் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை வழங்கும். அதாவது குறிப்பாக பிப்ரவரி மாதத்தில் மேஷம், ரிஷபம் மற்றும் மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் ஏற்படுகிறது. 2025ஆம் ஆண்டு அரிஷ்ட நாஷ யோகம் பெறும் ராசிகள். 1. மேஷம், வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம், பங்குச் சந்தை மற்றும் முதலீடுகளில் லாபம், புதிய வருமான வாய்ப்புகள். 2. ரிஷபம், வருமானம் அதிகரிக்கும், வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, முதலீட்டில் லாபம், நிதிநிலை வலுவாக இருக்கும். 3. மீனம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், திருமண வாய்ப்புகள், புதிய கூட்டாண்மைகள், சமூகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். குறிப்பு: இந்த யோகங்கள் உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைமைகள் மற்றும் பிற தனிப்பட்ட அம்சங்களின் அடிப்படையில் மாறுபடலாம். எனவே உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோதிட நிபுணரிடம் பரிசீலனை செய்து மேலும் தெளிவான தகவல்களைப் பெறுவது நல்லது.